Hats and Curd.
வணக்கம். சில சமயம் திருக்குறள் மாதிரியான ஒரு இலக்கியத்தை அது எழுதப்பட்ட மொழியிலேயே படிக்கிறதுக்கு நாம எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும்னு எனக்கு ரொம்ப பரவசமாக இருக்கும். அது என்னதான் மொழிபெயர்ப்பில் படித்தாலும் நம்ம தாய்மொழியிலேயே பெரும் இலக்கியங்களை படிக்கிற போது எவ்வளோ நல்லா இருக்குல்ல. ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட திருக்குறள் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் பல விஷயங்களில் கை கொடுத்து உதவுறதை பார்க்குற போது பிரமிப்பாக இருக்குது. சமீபத்தில் அது மாதிரி நான் படித்த ஒரு குறள், அதை வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் வார வாரம் நான் எழுதுகிற திருக்குறள் பற்றின தொடர்லையும் நான் வந்து உபயோகப்படுத்தினேன். ஆனால் பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. மன்னரை சேர்ந்தொழுகல் அப்படின்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அது டிப்பிக்கலாக ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஆளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் எப்படி நடந்துக்கணும்னு சொல்கிற மாதிரியே ஒரு சாப்டர் எழுதியிருக்காரு. நீங்கள் அதை யோசிச்சு பாருங்களேன். பெரு நிறுவனங்களில் அந்த உயர் அதிகாரி இருப்பார்ல, அந்த கார்னர் சூட் ஆஃபீஸில் இருக்கிறவர், அந்த மாதிரியான ஆளுக்கு ஜஸ்ட் கீழே இருக்கிறவங்களையும் யோசிச்சு பாருங்க. இல்லை அரசாங்க அலுவலகங்களில் பெரும் பதவியில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, இல்லை அமைச்சர்கள் மாதிரியா இருக்கிறவங்க, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ப நம்ம ட்ரம்ப்பையே எடுத்துக்கோங்களேன், அவருக்கு பக்கத்தில் இருந்து பணி செய்கிறவர்களுக்கு அன்றாட வாழ்க்கைன்றது எப்படி இருக்கும் யோசிச்சு பார்த்தாலே கொஞ்சம் டென்ஷனாக இருக்குல்ல. இவங்கள்லாம் எப்படி இருக்கணுன்றதை பற்றி வள்ளுவர் ஒரு அதிகாரம் எழுதியிருக்காரு. நான் row power corrupts, absolute power corrupts அப்சல்யூட்லின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய அதிகாரம் இருக்கிற போது சில மனிதர்கள் தாறுமாறா நடந்துப்பாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் அவங்க காதில் ஏறவே ஏறாது. இந்த மாதிரி பெரும் பவரில் இருந்தவங்க பல பேர் கிரேசியாக நடந்துட்டு இருக்காங்க. ஸ்டீவ் ஜாப்ஸை பற்றி அப்படிதான் சொல்கிறாங்க. அவர் ஒரு பெரிய ஜீனியஸ், அதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் கூட வேலை செஞ்சவங்களாம் கிட்டத்தட்ட செத்து ஒழிஞ்சு போயிருக்காங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுத்தியிருக்காரு அவர். திடீர் திடீர்னு அவங்களுக்கு கோபம் வரும். எந்த நேரத்தில் அவங்க எரிஞ்சு விழுவாங்கன்னு தெரியாது. எல்லாத்தையும் விட முக்கியமாக அவங்க நினைக்கிற ஸ்பீடுக்கு மற்றவங்களால வர முடியாது தானே. ஏன்னா அவங்க ரொம்ப ரொம்ப பெரிய ஜீனியஸ். அவங்கெல்லாம் தன்னுடைய வேகத்துக்கு வர முடியாமல் பின்தங்கி இருக்கிறவங்கள பார்த்தா அவங்களுக்கு அப்படி ஒரு கோபம் வருது. அதனால அவர்களுக்கு அடுத்த நிலையில வேலை செஞ்சவங்க எந்த நேரமும் கான்ஸ்டன்ட் ப்ரெஷர்லேயே வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்போ பெரு நிறுவனங்கள்ல இருக்கிறவங்க எல்லாமே இப்படி இருந்திருக்காங்கன்னா, அந்த காலத்துல மன்னர்கள்லாம் எப்படி இருந்திருப்பாங்க? மகாராஜா ஜெய்சிங்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவருக்கு யார்கிட்டையும் தோத்து போறதே பிடிக்காதாம். ஆனா பல விளையாட்டுகள்ல அவர் ஈடுபடுவாராம், கிரிக்கெட்டு, போலோ உட்பட. அதனால கூட இருக்கிற மற்றவங்க, அந்த அமைச்சர்கள், அவங்க அவங்கெல்லாம் மன்னர் கூட யார் விளையாட போறாங்களோ முன்னாடியே போய் அவரை நல்லா செட் பண்ணி கட்டாயமா நீ தோத்துடணும்னு சொல்லி அதுக்காக தயார்படுத்தி எல்லாரும் தோத்து போய்கிட்டே தான் இருப்பாங்களாம். ஒரு முறை மன்னர் போலோ விளையாடின போது, போலோன்றது ஹார்ஸ் போலோ, அது மேலே குதிரை மேலே உட்காந்து விளையாடுற ஒரு விளையாட்டு. எதிரில் இருக்கிற கட்சிக்காரர்களை இவங்க முன்னாடியே தயார்படுத்திட்டாங்க. அவங்களும் தோத்து போகிறதுக்காக தான் விளையாடினாங்க. என்னதான் தோத்து போகிறதுக்காக விளையாடினாலும் விளையாட்டு போன போக்கில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்ச உடனே எல்லாரும் விதிர் விதிர்த்து போயிருக்காங்க. ஐயோ, இந்த மண் இந்த raja என்ன செய்ய போறாரு? என்ன செஞ்சார் தெரியுமா? என்னோட குதிரை சரியில்லை, அதனால தான் நான் தோத்து போயிட்டேன்னு சொல்லி குதிரையே எரிச்சிட்டாராம். இந்த மாதிரிலாம் மன்னர்கள் இருந்திருக்காங்க. இந்த மன்னர் இன்னொன்று பண்ணியிருக்காரு. லண்டனுக்கு போய் ஒரு முறை ரோல்ஸ் ராய்ஸ் ஷோரூம்ல போய் ஒரு கார் வாங்க போயிருக்காரு. அவங்க வந்து சரியா மதிக்காம பேசிட்டாங்களாம். உடனே பணம் கொடுத்து ஏழு ரோல்ஸ் ராய்ஸ் கார்ஸை வாங்கி அதை இந்தியாவுக்கு கப்பலில் கொண்டு வந்து தன்னுடைய தன்னுடைய சமஸ்தானத்துக்கு கொண்டு வந்து குப்பாள்ற காரை ரோல்ஸ் ராய்ஸ் காரை அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரிலாம் மன்னர்கள் நடந்துட்டு இருக்காங்க. இப்படி மிக அதிகமாக ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக இருக்கிற பாசஸ் கிட்ட வேலை செய்கிறவங்க எப்படி இருக்கணும்? இவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. முதல் டிப்பு என்னன்னாக்க, சில சமயம் அவங்க தன்னை மீறி கத்துறாங்க இல்லை, அந்த நேரத்தில் போய் நான் நல்லபடியாக சொன்னால் அவர் புரிஞ்சுப்பார் அப்படிலாம் நினச்சி அவர் கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லாதீங்க. அதனால் ஒரு பயனும் இருக்கவே இருக்காது. உங்களை அவர் அவமானப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் எது நடந்தாலும் அந்த நேரத்து நிதானமும் பொறுமையும் மாத்திரம்தான் நம்ம காப்பாற்றும். அப்போ அவர் என்ன சொன்னாலும் நான் கேட்டுட்டு இருக்கணுமா, நான் பதிலுக்கு வெளியில் வரக்கூடாதுன்னா வெளியில் வருதுன்னு முடிவு பண்ணிட்டா எப்போ வேணா வந்துடலாம். ஆனால் வெளியில் வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிற போது கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன வேணால் நடக்கலாம், குதிரையே பறக்கலாம், அடுத்த வாரம் அவரே வேற இடத்துக்கு போகலாம், வேற வேலைக்கு போகலாம். அதனால் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உடனே பதிலுக்கு பதில் சொல்லும்போது நிலைமை ரொம்ப மோசமாயிடும். நீங்கள் வெளியில் போய் அடுத்த நிறுவனத்துக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணிக்கிட்டா கூட don't burn த பிரிட்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு போகாதபடி கூடுமானவரை பொறுமையோடு வெளியில் வருவது தான் சரியாக இருக்க முடியும். வள்ளுவர் அந்த அதிகாரத்தில் மன்னரை சேர்ந்தொழுகல்ன்ற அதிகாரத்தில் சில முக்கியமான டிப்ஸை கொடுக்குறாரு. ரொம்ப பெரிய பவர்ஃபுல் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்களா, இதெல்லாம் கட்டாயமாக செய்யாதீங்கன்னு சில டூஸ் அண்ட் டோன்ஸை வந்து கொடுக்குறாரு. முதல் விஷயம், மன்னனுக்கு எந்த பொருள் மேலெல்லாம் ஆசை இருக்கோ நீ அது மேலெல்லாம் ஆசை வைக்காதன்னு சொல்கிறாரு. மன்னனுக்கு என்னென்ன பெரிய ஆம்பிஷன் இருக்கோ அதெல்லாம் உன்னோட ஆம்பிஷனை வச்சுக்காத. இது ரொம்ப முக்கியமான ஒரு அறிவுரை பாருங்க. பெரும் பதவியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எது மேலே பிரியம் வச்சுருக்காங்களோ அதில் கீழே வேலை செய்கிறவனு அதே பொருள் மேலே இல்லை அதே லட்சியத்தின் மேலே ஆர்வமாக இருந்தால் அதை விட அவங்களுக்கு துன்பம் தருது எதுவுமே இருக்க முடியாது. ரெண்டாவது, நீ யார்கிட்ட வேலை செய்கிறியோ அந்த உன்னுடைய பாஸ் அல்லது அந்த மன்னன் உன்னை விட வயசுல சிறியவனாக இருக்கலாம், ஏன் உனக்கு உறவுக்காரனாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு பாஸ்ன்றவன் எப்பவுமே பாஸா மாத்திரம் தான் இருப்பான். நீங்க மனசுல நினைக்கலாம், ச்சீ நான் பார்க்க வளர்ந்த பையன் தானே, இது நம்ம உறவுக்கார பையன் தானே. அவங்க அப்படி நினைக்கவே மாட்டாங்க. என்னைக்கு அதிகாரம் என்ற நாற்காலியில ஏறிட்டாங்களோ அந்த நேரத்திலிருந்து தனக்கு கீழே இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் தன்னுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள்னு மாத்திரம்தான் அவங்க நினைப்பாங்க. மூணாவது முக்கியமான அட்வைஸ் கொடுக்குறாங்க. பெரிய பாஸ் பேசிக்கிட்டு இருக்கிற போது அல்லது அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுற மாதிரி அந்த வைப்ஸை கொடுத்தா கூட அதுக்கு மயங்கி நீயும் ஃப்ரெண்ட்லியாக மச்சான்னு போயிடக்கூடாது. அதை ஒரு நாளும் செய்யக்கூடாது. நீங்கள் பாஸ் பேசுகிற போது அதற்கான ஒரு இடைவெளியை கொடுத்து சிரிங்க, கம்மியாக சிரிங்க. நீங்கள் அவர்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா ஒரு நாலடி தள்ளி நின்று சொல்லுங்க. கிட்ட போய் பக்கத்துல இருந்து காதுல பேசுறதெல்லாம் வச்சுக்காதீங்க என்று நிறைய அட்வைஸ் ஒவ்வொன்றும் இன்றைக்கும் கார்ப்பரேட் லைஃப்லையோ இன்றைக்கும் அதிகார மையத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ பொருந்தக்கூடிய அவ்வளவு அழகான அட்வைஸை கொடுக்குறார். எல்லாத்தையோட அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குறள், அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பெரும் பொறுப்பிலே அதிகாரத்திலே இருப்பவர்களோட எவ்வளவு டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறது, எவ்வளோ கிட்ட போகலாம், எவ்வளோ தள்ளி போகலாம். தள்ளி போகிறேன்னு ரொம்ப தள்ளி போயிட்டா அவங்க கவனத்திலே நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்போ உங்களோட வேலை எதுவுமே நடக்காது. நான் கிட்ட போகிறேன் ரொம்ப கிட்ட போயிட்டாக்கா அவர் எந்த நேரம் எப்படி நடந்துப்பான்னு சொல்ல முடியாது. அப்போ what is the right distance, எவ்வளோ தள்ளி இருக்கலாம், எவ்வளோ கிட்ட இருக்கலாம். வள்ளுவர் அழகான ஒரு அறிவுரையை கொடுக்குறார். இப்போ பாருங்க, வட இந்தியா முழுக்க மாபெரும் குளிர்காலம் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குளிராக இருக்கும்போது வட இந்தியாவில் பல ஊர்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம், நடுவில் நெருப்பை போட்டுட்டு சுற்றி உட்காந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அதை தான் வள்ளுவர் ஓமையா சொல்கிறாரு. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார் அப்படின்னு சொல்றார். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். மன்னனுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எவ்வளோ தூரத்துல இருக்கணும்னாக்க நெருப்பு காயிறவர்கள், நெருப்பு மூட்டி தீக்காயிறவர்கள் போல இருக்கணுமா. ரொம்ப தள்ளி போயிட்டாக்க அந்த நெருப்பினுடைய அந்த சூடு கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப பக்கத்துல போயிட்டீங்கன்னா எரிஞ்சு போயிடுவாங்க. அதனால அகலாது அணுகாது சரியான டிஸ்டன்ஸ்ல இருன்னு சொல்றாரு. இதை விட மிகச்சரியான அறிவுரை அதிகார மையங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கவே முடியாது இல்லையா? அதனால தான் நான் சொன்னேன், திருக்குறள் என்பது ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலே எழுதப்பட்ட பழைய இலக்கியமே கிடையாது. இன்றைய வாழ்க்கைக்கும் அன்றாடம் நமக்கு கை கொடுக்கின்ற ஒரு ஊன்றுகோல் போல. நன்றி, வணக்கம்.
Hats and Curd.